கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் பரிசுத்த மத்தேயு எழுதின நற்செய்தி நூல் 13ஆம் அதிகாரம் வசனங்கள் 49 மற்றும் 50. மத்தேயு 13 49 மற்றும் 50. இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும். தேவ தூதர்கள் புறப்பட்டு நீதிமான்களின் நடுவில் இருந்து பொல்லாதவர்களை பிரித்து அவர்களை அக்னி சூளையிலே போடுவார்கள். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்றார். So shall it be at the end of the world. The angels shall come forth and sever the wicked from among the just and shall cast them into the furnace of fire. There shall be wailing and gnashing of teeth. இவ்வாறே உலக முடிவிலும் நிகழும். வான தூதர் சென்று நேர்மையாளரிடையே இருந்து தீயோரை பிரிப்பர். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவர். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். ஆமென். நேற்றைய தினத்தில் பரலோக ராஜ்யம் கடலிலே போடப்பட்டு சகலவிதமான மீன்களை வாரிக்கொள்ளும் வலைக்கு ஒப்பாயிருக்கிறது என்றும், அப்படி பிடித்த மீன்களில் நல்லவற்றை எடுத்துக்கொண்டு ஆகாதவைகளை எறிந்து போடுவார்கள் என்றும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியதை குறித்து தியானித்தோம். இப்படியே உலகத்தின் முடிவிலே நடக்கும் என்ற எச்சரிக்கையை இன்று நம் முன் வைக்கிறார். உலகத்தின் முடிவிலே என்பது மனித வரலாற்றின் இறுதி நாள், தீர்ப்பு நாள். இது தேவனுடைய நேரத்தில் நிச்சயமாக வரும். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்படைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று எபிரேயர் 9:27 வாசிக்கிறோம். தேவ தூதர்கள் புறப்பட்டு என்று சொல்லியிருப்பதை கவனியுங்கள். மீனவர்கள் மீனை வலையில் பிடித்தவுடன் அதை கரையில் கொண்டு வந்து உட்கார்ந்து மீனை பிரிப்பார்கள் என்று பார்த்தோம் அல்லவா? அதே போல தேவனுடைய தூதர்கள் தேவனுடைய ஆணைப்படி பிரிக்கும் வேலையை செய்கிறார்கள்.
வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே அவர் தமது தூதர்களை அனுப்புவார். அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் 4 திசைகளிலும் இருந்து கூட்டிச் சேர்ப்பார்கள் என்று மத்தேயு 24:31 வாசிக்கிறோம். நீதிமான்களின் நடுவில் இருந்து பொல்லாதவர்களை பிரித்து என்று சொல்லப்பட்டிருப்பதை கவனியுங்கள். இவ்வுலகத்தில் நீதிமான்களும் துன்மார்க்கர்களும் கலந்தே வாழ்கிறார்கள். கடைசி நாளில் தேவனே பிரிப்பை செய்கிறார். அக்கினி சூளையிலே போடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருப்பது நரகத்தின் நித்திய தண்டனையை சுட்டி காட்டுகிறது. அக்கினி சூளை என்பது எரியும், வேதனை தரும், தேவனுடைய சந்நிதியிலிருந்து பிரிக்கப்பட்ட இடத்தை குறிக்கிறது. அழுகையும் பற்கடிப்பும், இது மனம் திரும்பாமல் ரட்சிப்பை இழந்தவர்களின் நித்திய வேதனை. அதில் வருத்தமும் புலம்பலும் மாறாத தண்டனையும் அடங்கும். பூமியின் தூளிலே நித்திரை பண்ணுகிறவர்களாகிய அநேகரில் சிலர் நித்திய ஜீவனுக்கும் சிலர் நித்திய நிந்தைக்கும் இகழ்ச்சிக்கும் விழித்து எழுந்திருப்பார்கள் என்று தானியேலின் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அந்தபடி இவர்கள் நித்திய ஆக்கினை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள் என்று சொல்வதை மத்தேயு 25ஆம் அதிகாரம் 46ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த மத்தேயு 25ஆம் அதிகாரத்தில் மேய்ப்பனானவர் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிப்பது போல தேவ தூதர்கள் நீதிமான்களையும் பாவிகளையும் தனித்தனியாக பிரிப்பார் என்பதை 31ஆம் வசனத்திலிருந்து தொடர்ந்து வாசித்து அறிகிறோம். தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கே கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகிற அக்னியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும்போது அப்படியாகும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுவதை தெசலோனிக்கேயருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம்.
கர்த்தர் இயேசு வெளிப்படும்போது தேவனை அறியாதவர்களுக்கு நித்திய நாசம் என்பதை மிக தெளிவாக இங்கு குறிப்பிடுகிறார். மொத்தத்தில் இன்றைய தியான வசனங்கள் நமக்கு போதிக்கும் பாடம், நல்லவர்களும் தீயவர்களும் ஒன்றாக வாழ்கிறார்கள், இறுதியில் பிரிப்பு நிச்சயம். பிரிப்பவர் தேவன், மனிதர்கள் அல்ல. தேவ தூதர்கள் தேவனுடைய ஆணைப்படி செய்கிறார்கள். இது முழுமையான நியாய தீர்ப்பு. நீதிமான்களுக்கு நித்திய ஜீவனும் தேவனுடைய சந்நிதியும், அதாவது பாதுகாப்பும் சமாதானமும். பொல்லாதவர்களுக்கு அக்கினிச்சூளை, அதாவது நரகம். அங்கே அழுகையும் பற்கடிப்பும், அதாவது வருத்தமும் நித்திய வேதனையும். எனவே நாம் நீதிமான்களின் பக்கத்தில் இருப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு கிருபையில் வாழ வேண்டும். தீர்ப்பு நாளுக்கு தயாராக இருக்க வேண்டும். இன்னும் மனம் திரும்பாதவர்களை ரட்சிப்புக்குள் கொண்டு வர வேண்டும். சுருக்கமாக சொல்வதானால், இன்றைய தியான வசனங்கள் உலகத்தின் முடிவில் நடக்கும் நியாய தீர்ப்பு நிச்சயம் என்ற எச்சரிக்கையும், நீதிமான்களுக்கும் பொல்லாதவர்களுக்கும் கிடைக்கும் முடிவு வித்தியாசம் என்று நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்கிறது. காலம் சமீபமாய் இருக்கிறது. இயேசுவின் இரண்டாம் வருகைக்குள் நம்மை நாமே சோதித்து குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் உணர்ந்து வருந்தி நம்மை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே பரலோக ராஜ்யத்தை குறித்து பிரசங்கித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரலோக ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க தகுதி உள்ளவர்களாக நாம் மாற வேண்டும் என்ற அன்பின் அடிப்படையில் இந்த எச்சரிப்பை நமக்கு நினைவுபடுத்துகிறார். இதை முழுமையாக உணர்ந்தவர்களாய் அவர் பாதம் பணிவோமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் கர்த்தாவே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயாதி தூயவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, உலகத்தின் முடிவில் நீதிமான்களையும் துன்மார்க்கரையும் நீர் பிரிப்பீர் என்பதை உமது வார்த்தை எங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறது. நாங்கள் நீதிமான்களின் பக்கத்தில் இருக்கும்படி எங்கள் வாழ்க்கையை உமது சித்தத்தின்படி நடத்த உதவி செய்ய வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்கள் குடும்பத்தாரும் மற்ற சகோதர சகோதரிகளும் உமது சுவிசேஷத்தை ஏற்று நித்திய ஜீவனில் பங்கு கொள்ளச் செய்ய வேண்டுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறோம். அக்கினி சூளையிலிருந்து எங்களை தப்புவித்து உமது ராஜ்யத்தில் எங்களை சேர்த்து கொள்ள வேண்டி தாழ்மையுடன் எங்களை உம்முடைய கரத்திலே முழுமையாக ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க பொறுப்பெடுத்துக்கோங்க, நீங்க வழி நடத்துங்க. எல்லா துதியும் எல்லா கனமும் எல்லா மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள தகப்பனே, ஆமென்.